வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. பல்வேறு துறையில் இருக்கிறவங்க ஜோதிடத்தை கற்றுக்கணும், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நேரம் கெட்ட நேரம் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன் தொழிலை வளப்படுத்தணும் அப்படின்னு சில சிலர் எதிர்பார்க்குறாங்க. அது எப்படி அணுகிறது, எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களோட இன்னைக்கு லைவ்ல நம்ம அதை பற்றி பேச போகிறோம். ஸோ இப்போ லாயராக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ஜெயிக்குமா, இவங்க இவங்களுடைய கேஸோட ஸ்டஃப்பாக இருக்கா, இவங்க சொல்கிற கருத்துக்கள் உண்மையானதா, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டராக இருக்காங்க. நம்ம ஒரு ஒரு பெரிய தொழிலதிபருக்கு கணக்கு வழக்கு கையாளுறோம். அந்த கணக்குல எதிர்காலத்தில் சிக்கல்கள் நமக்கு வருமா, அப்படி வரலாம். இன்னொன்று, பிஸ்னஸ் பண்ற ஒருத்தர் ஒரு நாள் லாபத்தை கொடுக்கும், ஒரு நாள் நட்டத்தை கொடுக்கும். லாபம் நல்லா வர்ற நாள்ல இன்னும் எஃபோர்ட் அதிகமாக போடுறது எப்படி, இப்படி ரெண்டு வகையில ரெண்டு மூணு வகையில அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க. அப்போ ஒரு சிலர் ஜோதிடம் தெரிஞ்சிருந்தா, லாயர்ஸே ஒரு சில ஜோதிடம் கொஞ்ச கொஞ்சமான அளவுக்கு தெரிஞ்சிருந்தா கூட, அல்லது வந்து ஒரு தொழிலதிபர் தொழில் சார்ந்தவங்க கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சிருந்தாலும், அல்லது வேறு எந்த துறையில் இருக்கிறவங்களும் இந்த ஜோதிடம் கொஞ்சம் தெரிஞ்சா அவங்களோட பங்களிப்புகள் இன்னும் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு தருங்க. இன்னும் சிறப்பா எந்த மாதிரி கொடுக்க முடியும்? ஒரு லாயர் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ இப்போ அவங்க ஒரு லேண்டு சம்பந்தமான ஒரு கேஸ் வருது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனி லிட்டிகேஷன் ரிலேட்டடாக ஒரு கேஸ் வருதுன்னா, அந்த கேஸ் ஸ்டஃப்பான கேஸா, அந்த கேஸ்ல ஜெயிக்க முடியுமா, ஒரு பிரசனத்தை போடலாம். ஸோ அந்த பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த பிரசன்னம் அந்த கேள்வி கேட்டு அதை போடும்போதே மொத்த சொரூபத்தை சொல்லுங்க. அந்த கேஸ்க்கான நபர் தோத்துருவாரா ஜெயிப்பாரா, அதுல மற்ற ஆப்போசிட் லாயரோட நிலை எப்படி இருக்கும், நம்ம லாயர்ல எப்படி இருக்கும், இதை தீர்ப்பு வழங்க போற ஜட்ஜோட சூழ்நிலைகள் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க, அப்படிங்கிறத ரொம்ப அழகா பிரசன்னம் காட்டி கொடுக்கும். அதுதான் நம்ம ஜாமக்கோள் பிரசன்னம் இருக்குங்க. ஸோ ஒரு அதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா உதயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த கேள்வியை சொல்லும். ஒருவேளை அந்த கேள்வி உதயமே வந்து நீச்சமா இருக்கு, அல்லது உதயம் வந்து எட்டாம் பாவத்துல இருக்கு, அல்லது உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாம் பாவத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல அந்த கேள்வி வந்து ஒரு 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 தகுதியா, அதாவது கேள்வி கே கேள்வி யோசிச்சு இவர் போட்டது கரெக்டு, அது என்ன கேள்வியோ அந்த கேள்வி ரொம்ப பலகீனமா இருக்கு, ரொம்ப ஒரு கடுமையான சூழ்நிலையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஒரு தொழிலதிபர் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து அப்பப்போ ஒரு சீசன் பிசினஸ் மாதிரி பண்ணுவேன், இப்போ இந்த பிசினஸ் பண்ணலாமா, இது ஷேர் மார்க்கெட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்ல நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பங்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது சதவீதத்துக்கு மேல இருபது இருபத்தஞ்சு சதவீதமா டவுன் ஆயிடுச்சு. ஸோ டவுன் ஆக போற கம்பெனியை உதாரணத்துக்கு வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறு ரூபா இருந்த டாடா மோட்டார்ஸை அன்னைக்கு வாங்கியிருந்தா இன்னைக்கு அது எழுநூத்தி எண்பது எழுநூத்தி அறுபது எழுநூத்தி முப்பது வரைக்கும் கூட போயிடுச்சு. ஸோ அப்போ அப்போ இந்த டைம் வாங்குறது சரியா அப்படின்னு அந்த ஆயிரத்தி நூறு ரூபா இருக்கும்போது வாங்கியிருந்தாருன்னா கண்டிப்பா இன்னும் அது ஃபால் ஆக போகுது, இப்ப வாங்காதேங்கிறது அந்த பிரச்சனை இண்டிகேட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு அந்த பிரச்சனத்துல வேல்யூ இருக்குங்க. அப்ப கேள்வி சரியா தொடுக்கப்பட்டால், கேள்வி கேட்கப்பட்டா நிச்சயமா இந்த ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலம் ஒரு பிசினஸ் மேனையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாயரா இருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தா எனி ப்ரொஃபஷனல்ஸ் யாரா இருந்தாலும் இந்த பிரசனத்தை பயன்படுத்தி நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க முடியும். சிலர் கேட்பாங்க, இது இது வந்து பிரசனத்தின் அடிப்படையில ஒரு ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடா அல்லது பிசினஸ் ரிலேட்டடா அல்லது எனி ஒன் ஏதோ ஒரு ரிலேட்டடா நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லலாம். அல்லது நல்ல நாட்கள் நல்ல நேரங்களை தேர்ந்தெடுத்து சில விஷயங்கள் செய்யும் போது அது வெற்றியினுடைய சூத்திரமாவே போகுங்க. இப்ப நான்லாம் ஒரு ஜோதிடரா இருக்கனால இன்னைக்கு வாடிக்கையாளர் இதுக்கு தான் வருவாங்க. சில நாட்கள்லாம் இன்னைக்கு கண்டிப்பா வர்றவங்க டைவர்ஸ் பத்தி பேசுவாங்க, திருமண முறிவு பத்தி பேசுவாங்க, கோர்ட்டு கேஸை பத்தி பேசுவாங்க. சோ மொத்தத்துல ஒரு விஷயத்த முடிச்சு முடிவு எடுக்கிறதுக்கு தான் வருவாங்க, ஒரு நல்ல விஷயத்த தொடங்க வரமாட்டாங்கன்னு போவேன். சோ ஏன் அப்படின்னா எனக்கான விதி என்ன இன்னைக்கு இருக்கோ அதுக்கு ஒட்டியான ஜாதகர் தான் வருவாங்க.
ஆனா அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவ ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்துல சந்திரன் போகும்போது, அந்த சந்திரன் குருவோட தொடர்புல இருக்கும்போது, இப்ப நாடி ஜோதிடத்துல இது வந்து கோச்சாரத்தை வச்சு பாக்குறதுங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தருடைய பிறப்பு ஜாதகத்துல ஒரு ஜோதிடரா இருக்கிறாரு, ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்துல சந்திரன் போகும்போது அந்த சந்திரன் பிறப்பிலேயே குருவோட தொடர்பு இருந்திருந்தா, கோச்சாரத்துல அவருக்கு ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்துல போகுது, பிறப்புல அந்த சந்திரனுக்கு குரு கனெக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற போது அந்த ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்திலேயே குரு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அவர் கண்ணை மூடிட்டு யார் வந்தாலும் ஒரு பொருத்தத்தை உள்ள நபர்கள் வருவாங்க. அப்போ ஒரு ஜோதிடருக்கும் இன்றைய நாளை எப்படி உருவாக்கிக்க முடியும், இன்றைய நாள் எப்படிப்பட்ட நபர்கள் வருவாங்க, நம்ம எந்த அளவுக்கு இது இன்றைய நாளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி பிசினஸ் பண்றவங்களும் பார்க்க முடியும். இதே மாதிரி எனி ப்ரொஃபஷனலிஸ்டும் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்த முடியும். சிலர் வந்து வேடிக்கையா நையாண்டித்தனமாக இந்த ஜோதிடத்தை புறந்தள்ளுவாங்க, சயின்ஸ் இல்லைம்பாங்க. ஸோ அவங்க அதை அனுபவிச்சதில்லை. ஆனா அனுபவித்த ஜோதிடர், அனுபவித்த டாக்டர், அனுபவித்த ரியல் எஸ்டேட் மேன்கள், அனுபவித்த ஷேர் மார்க்கெட் ஹோல்டர்ஸ், அனுபவித்த லாயர்ஸ், அனுபவித்த பிசினஸ் மேன்ஸ், இவங்க நிச்சயமாக ரெண்டு வழியில நிச்சயமா ஜோதிடருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு தெரியணும், அது வேண்டாம். ஆனா இந்த மாதிரி ப்ரொஃபஷனலிஸ்டுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். ஓரளவுக்கு ஜாமக்கோள் தெரிஞ்சா நிச்சயமா இதை செய்யலாமா வேண்டாமா. இன்னைக்கு நான் ஷேர் மார்க்கெட்ல இந்த பொருளை வாங்கிட்டான், ஏன்னா ஆயிரத்தி நூறுல இருக்கிற போது டாடா மோட்டார்ஸா வாங்குறத விட்டுட்டு அன்னைக்கு வாங்கியிருந்தா இன்னைக்கு ஆயிரத்தி இது எழுநூத்தி எண்பது ரூபா எழுநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் போயிருக்கும். இந்த எழுநூத்தி முப்பது ரூபாயில வாங்கி திரும்ப ஒரு ஆறு மாசம் கழிச்சு அது ஆயிரத்தி இருநூறு ஐநூறு ரெண்டாயிரத்துக்கு போகும்போது அப்ப சரியான முடிவை அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல எடுத்திருக்காரு. அப்ப அவர் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிற நேரம் ரைட் ஆர் ராங் அப்படிங்கிறத பிரசன்னத்தின் மூலம் பார்க்க முடியும். இதை ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கிற மாதிரியே எல்லா நேரங்களிலும் கேட்க முடியாது. அப்போ நமக்கு ஓரளவுக்கு நான் நிறைய கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இப்ப நமக்கு வந்து டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சுங்க. இப்ப ஜாமக்கோல் ஆண்ட்ராய்டு ஆப் வந்துருச்சு. ஸோ அதுல வந்து உதயத்தை நோக்கி வர்றது யாரு, கவிப்பு கவிக்கிறது ரொம்ப ஈஸியா அந்த எல்லாமே அந்த டூல்ஸ் எல்லாமே அதுலயே இருக்கு. அப்போ அதை ஓரளவுக்கு பார்த்து இன்னைக்கு அதை வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத அதை யூகிக்கிற கெப்பாசிட்டி எடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு ரியல் எஸ்டேட்ல லேண்டை வாங்குற லிட்டிகேஷன் லேண்டா வாங்கக்கூடாது. வாங்கினா நீண்ட நாள் ஆயிரும். கடனை வாங்கி லிட்டிகேஷன் லேண்டை வாங்கி பத்து வருஷம் இழுத்தா அவர் கடனை கட்டி தேய்க்கிறதுக்குள்ள அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டா போய் வீணா போயிடும். ஸோ அந்த இடத்துல சரியா வாங்குறோமா, இல்ல வர்ற நபர் கரெக்ட் கடைசியா வரைக்கும் இருந்து பிசினஸ் கம்ப்ளீட் பண்ணுவாரா, ஸோ வர வாடிக்கையாளர் வந்து சரியான நபர் தானா, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மைதானா, அவர் பக்கம் நியாயம் இருக்கா, அவர் பக்கம் அந்த கேஸ் ஜெயிக்குமா, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் அப்படிங்கிறது நமக்கு ஜாமக்கோள் பிரசனத்தில் இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடி ஜோதிடத்தை வெறும் கோச்சாரத்தை பயன்படுத்தி இன்றைய நாள் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி இருக்கும், இன்னைக்கு நான் செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்ட செயல்களாக இருக்கும், நல்ல செயலை செய்ய முடியுமா, ஒரு நபரை சந்திக்கிற வெற்றி கிடைக்குமா, ஒரு பொருள் வாங்கலான் இருக்க அந்த பொருள் நிலைக்குமா, இன்னைக்கு நான் கே இன்னைக்கு ஒரு ஃபைனல் ஹியரிங் வாதாட போறேன், அது எனக்கு வெற்றியா இருக்குமா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒருத்தரோட பேச போறேன், அது அந்த முயற்சி எனக்கு சாதகமா இருக்குமா, இன்னைக்கு இல்லைன்னா எப்ப நான் பேசுனா எனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயத்துக்குங்க நாடி ஜோதிடமும் ஜாமக்கோளும் கத்துக்கிட்டு இருந்தா நிச்சயமா அவங்க இந்த ஃபீல்ட்ல உறுதியா எந்த ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இதை ரொம்ப ஈஸியா தான் இன்றைய கால நடைமுறையில் இருக்குங்க. நம்மளுடைய டெக்னாலஜி வைஸ் ஆப் அண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஈஸியா இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நீங்க நிச்சயமா இந்த ரெண்டு விஷயத்த, நிறைய ஜோதிடம் இருக்கு, அவ்வளோக்குள்ள வேண்டாம், ப்ரொஃபஷனலிஸ்ட் இந்த ஜாமக்கோளு நாடியை மட்டும் நீங்க தேடி பிடிச்சி படிங்க. உங்களோட பிசினஸ்க்கு நிச்சயமா உதவும். நீங்க டெக்னிக்கலா நிறைய விஷயத்தை கத்துக்கிற அளவுக்கு கொஞ்சமா இந்த விஷயத்தை கத்துக்கிட்டு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பயன்படுத்தினா உங்க மணி சேவ் பண்ண முடியும். உங்களோட தொழில வெற்றி கிடைக்கிற கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா நேரத்திலையும் நான் கிடைப்போம், எல்லா நேரத்திலையும் ஜோதிடர் அவைலபிளா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பல நேரங்கள்ல நானே வந்து கிளாஸ் எடுக்கும் போதோ அல்லது டிராவல் பண்ணும் போதோ அல்லது ஏதாவது ரிசர்ச் பண்ணும் போதோ செல்ல சைலண்டோ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணுவேன். அப்போ உங்களோட எமர்ஜென்சியில கேட்க முடியாம போயிடும். ஸோ எல்லா சூழலையும் நீங்களே ஒரு பார்த்துக்க முடியும், நீங்களே பயன்படுத்த முடியும். நிச்சயமா எத்தனையோ விஷயத்தை கத்துக்கிறீங்க. ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரம் இது சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டால் உங்களோட வாழ்க்கையில ஒரு பிரகாசமான எதிர்காலம் உறுதியா இருக்குன்னு நான் இந்த வீடியோவின் வழியாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. எதிர்காலத்துல நிறைய வீடியோக்களை நம்ம லைவ்ல கண்டக்ட் பண்ணுவோம், நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஜாமக்கோள் நாடி பத்தி நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயத்தை படிச்சுக்கணும்னா நம்ம கிட்ட புத்தகம் இருக்கு, வகுப்பு இருக்கு, மென்பொருள்கள் ஆண்ட்ராய்டு பிளஸ் விண்டோஸ்ல இருக்கு, நிறைய யூடியூப்ல நம்ம இதை பத்தி வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் வாங்கி படிங்க. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களும் மேலும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மிக்க நன்றிங்க. மேலும் தொடர்பு கொள்வோம். நன்றி, வணக்கம்.